சிவ சிவ. திருவேள்விக்குடி திருத்தலத்திலே வருகிற 22-01-25 புதன்கிழமை காலை 9 மணிக்கு புதிதாக நிறுவப்படக்கூடிய அந்த கொடிக்கம்பத்திற்கு கவசம் பொருத்தி பிராயச்சித்த அபிஷேகம் இவற்றையெல்லாம் செய்து பூர்ணாகுதி தீபாராதனை எல்லாம் செய்து சிறப்பு செய்கிறார்கள். அந்த கொடிக்கம்பம் முன்னதாக இருந்திருக்கிறது. நான் 1975ஆம் ஆண்டு அந்த ஆலயத்திலே முதல் முதல் நான் இளைஞனாக இருக்கும் பொழுது நிர்வாக அதிகாரியாக நியமிக்கப்பட்டேன். 3 ஆண்டுகளில் நான் வந்துவிட்டேன். அப்பொழுது மிகவும் வறுமையான சூழ்நிலை, மக்கள் எல்லாம் வந்து ஆலயத்தில் வந்து இந்த ஆலயத்திற்குரிய தொகையெல்லாம் செலுத்தாத காலம், எல்லா எங்கேயும் அப்படி தான் இருந்தது. அப்படிப்பட்ட ஒரு சூழலில் அது நான் 3.5 ஆண்டுகளுக்கு பிறகு நான் அதை விட்டு வந்து விட்டேன். அதை எண்ணி தான் நான் வந்து இங்கே 2004 இங்கே குடமுழுக்கு செய்வதற்கு எனக்கு ஒரு எண்ணம் தோன்றி அங்கே இந்த அன்பர்களை எல்லாம் அந்த ஊரில் இருந்த முன்னாள் எம்எல்ஏ திரு கல்யாணம் அவர்கள் துணை கொண்டு அவற்றையெல்லாம் வந்து செய்யக்கூடிய வாய்ப்பு கிடைத்தது. இப்பொழுது ரெண்டாவதாக இந்த 2024 பிப்ரவரி 3ஆம் தேதி அந்த குடமுழுக்கை அவருடைய மகன் முன்னாள் எம்எல்ஏ க அன்பழகன் அந்த அறங்காவலர் குழு அந்த ஊர் மக்களை எல்லாம் ஒருங்கிணைத்து திரட்டி முன்னெடுத்து சென்று மிக மிக சிறப்பாக அந்த திருப்பணியை நிறைவேற்றி செய்திருக்கிறார். அத்தோடு இல்லாமல் அங்கே வரக்கூடிய மக்களுக்கெல்லாம் வேண்டிய வசதிகளை எல்லாம் வந்து செய்து வருகிறார். இந்த விழாக்கள் எல்லாம் சிறப்பாக நடக்க வேண்டும் ஒரு எண்ணத்திலே அவர் வந்து என்னென்னா, இந்த சைவ சித்தாந்த சபை, அமெரிக்காவிலே சைவ சித்தாந்த சபை என்ற ஒரு அமைப்பு இருக்கிறது. அதில் திரு வெங்கட் சஞ்சீவ் ராமன் என்பவர் அதன் பிரதிநிதியாக இந்த ஆலயத்திலே ஒரு கொடிக்கம்பத்தை நிறுவி அதற்கு அந்த செப்பு கலசம் எல்லாம் அமைத்து அதை முறையாக வந்து பிரதிஷ்டை செய்யப்படுகிறது. வெறும் 5 லட்சம் ரூபாய்க்கு மேல் செலவு செய்து அந்த பணி இங்கே நிறைவேறி இருக்கிறது. அந்த விழா இங்கே முன்னதாகெல்லாம் நடந்திருக்கிறது. நான் 1975 செப்டம்பர் மாதம் தான் அங்கே நிர்வாக அதிகாரியாக பணியில் சேர்ந்தேன். அப்பொழுது வந்து அந்த கொடிக்கம்பம் இருந்த இடமெல்லாம் இருக்கிறது, அந்த மேடையெல்லாம் இருந்தது. இப்பொழுது புதிதாக நடப்படுகிறது. அதற்கு முன்பு எப்பொழுது விழா நடந்தது என்றே தெரியாது. என்ன என்றால் அந்த 10 நாட்கள் விழா வந்து கொண்டாட வேண்டியது. இப்படிப்பட்ட பெரிய திருத்தலம், திருமண திருத்தலம், எல்லோரும் பங்களிப்பு செய்வதற்கு தயாராக இருக்கக்கூடிய அப்படிப்பட்ட ஒரு திருத்தலம். இவருக்கு வந்து திரு அன்பழகன் அவர்களுக்கு இந்த எண்ணம் உள்ளத்திலே வந்து ஊறி அவருடைய முயற்சியின் பேரிலே இங்கே அமெரிக்க சைவ சித்தாந்த சபையை தொடர்பு கொண்டு அதன் பிரதிநிதியாக திரு வெங்கட் சஞ்சீவ் ராமன் ஐயா அவர்கள் ரூ. 5 லட்சம் ரூபாய்க்கு மேல் செலவு செய்து புதிதாக இதை அங்கே நிறுவுகிறார். அந்த விழா 22-01-25 புதன்கிழமை அங்கே நடக்கிறது. காலையிலே அன்பர்கள்லாம் அதில் வந்து கலந்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் பெருமான் விடைக்கொடி, கொடி என்ற ஒரு அடையாளம் ஒரு சமயத்திற்கோ ஒரு நாட்டிற்கோ வந்தது வந்து பெருமானுக்கே அது வந்திருக்கிறது. முதலில் விடையை தான் ஏறி வரக்கூடிய வாகனத்தை விடையையே கொடியாக அங்கே வைத்திருக்கிறார். அதுக்கப்புறம் நமக்கெல்லாம் தெரியும், சேர சோழ பாண்டியர்கள் பல்லவர்கள் அந்த விடை கொடியை வந்து கர்நாடக மாநிலத்தில் கூட இன்றைக்கும் வந்து வைத்திருக்கிறார்கள். அப்படிப்பட்ட ஒரு அடையாளமாக, ஏனென்றால் தாயின் மணிக்கொடி பாரீர் என்று பாரதியார் நமக்கு, நாம் எங்கெல்லாம் எல்லாம் பள்ளி மாணவர்களாக இருக்கும் பொழுது அதை வந்து பார்த்தது. ஒவ்வொரு ஆண்டும் இந்த குடியரசு தினம், சுதந்திர தினமெல்லாம் கொடியேற்றுவார்கள். அதெல்லாம் வந்து கலந்து கொண்டு, ஏனென்றால் நம்ம தேசத்திற்கே அடையாளம், அதற்கு செலுத்தக்கூடிய மரியாதை நமது தேசத்திற்கு, நம்மை தாங்கும் இந்த புனித பூமிக்கு செலுத்தக்கூடிய ஒரு அடையாளமாக வைத்திருக்கிறோம். இங்கிருந்து தான், நமது வேத நெறியிலிருந்து தான் எல்லா நாடுகளுக்கும் இந்த கொடி என்ற ஒரு அடையாளம் அங்கே சென்றிருக்கிறது. பல இயக்கங்களுக்கும் கொடியை ஒரு அடையாளமாக வைத்திருக்கிறார்கள். அந்த கொடியை வந்து போற்றுவது தேசத்தை போற்றுவது போல, அதுபோல் இந்த விடை கொடியை வந்து போற்றுவது அந்த பெருமானை, அந்த அந்த ஆலயத்தை வந்து போற்றுவது போல், அதற்கு ஒரு அடையாளமாக அங்கே வந்து விழா நடத்த வேண்டும் என்றால் கொடியேற்றுவது தான் முதல் அங்கே நிகழ்வாக. விநாயகர் பூஜைக்கு அடுத்து கொடியேற்றி அந்த பறைசாற்றி அந்த விழாக்கள் ஒரு 10 நாட்கள் பிரம்மோற்சவம் என்றெல்லாம் செய்வார்கள். பல ஆலயங்களெல்லாம் செய்யப்பட்டிருக்கின்றன. அந்த திருவேள்விக்குடி அந்த திருத்தலத்தில் வாழ்பவர்கள் வந்து செய்த பயனால் இப்படியெல்லாம் வந்து இவர் மூலமாக நடக்கிறது. அதை நான் வந்து நல்ல விஷயங்களை மனம் திறந்து வந்து பாராட்ட வேண்டும், போற்ற வேண்டும். அப்படி போற்றவில்லை என்றால் நல்ல விஷயங்களே நடக்காது. அவர்கள் எதையுமே எதிர்பாராமல் செய்கிறார்கள். இப்பொழுது அன்பழகனாக இருக்கட்டும், திருவேள்விக்குடி வாழ் மக்களாக இருக்கட்டும், அந்த அறங்காவலர்களாக இருக்கட்டும், அந்த நிர்வாக அதிகாரிகளாக இருக்கட்டும், இயல்பாகவே அவர்கள் வந்து எந்த பயனும் எதிர்பார்க்காமல் செய்கிறார்கள். இது வந்து எதற்காக சொல்கிறேன் என்றால், ஏனைய திருத்தலங்களெல்லாம் வந்து இதை முன்னுதாரணமாக எடுத்துக்கொள்ள வேண்டும். நானும் வசந்தகுமார் ஐயா அவர்களும் கோவை கிட்டத்தட்ட வந்து 2000 தொடங்கி 1999 அக்டோபர் தொடங்கி 2012 வரையில் இணைந்து பல திருத்தலங்களுக்கு திருப்பணி செய்தோம். அதில் இந்த ராஜகோபுரத்தை வந்து 2004 நானும் அவரும் சேர்ந்து செய்து, அப்புறம் நான் கடைசி வரை அதில் வந்து அந்த குடமுழுக்கு நடக்கும் பொழுது அங்கே துணை நின்றேன். அந்த கடைசி நேரத்தில் வந்து இந்த அன்பழகன் மிகவும் இளைஞர், அவர் வந்து அதில் வந்து பங்கேற்று அந்த சுவாமி புறப்பாடு, கொடிகள் கட்டுவது, இந்த இளைஞர்களை எல்லாம் வைத்து செய்யும் பொழுது நான் சொல்லிவிட்டு வந்தேன், உங்களுக்கு ஒரு உயர்ந்த நிலை கிடைக்கும் என்று வாழ்த்தி விட்டு வந்தேன். அதே போல் தான் அவர் பின்னால் வந்து சட்டமன்ற உறுப்பினராக ஆனது. இதெல்லாம் வந்து வரலாறு, எனக்கும் அவருக்கும் மட்டுமே தெரிந்த ஒரு வரலாறு. அதனால் அன்பர்கள் எல்லாம் இந்த விழாவிலே வந்து பங்கேற்றுக் கொள்ளுங்கள். ஏனென்றால் பல காலம் எந்த காலத்தில் இந்த 10 நாள் அங்கே பிரம்மோற்சவம் நடந்தது என்று யாருக்குமே தெரியாது. அது மீளவும் வந்து தொடங்குவதற்கு ஒரு ஊன்றுகோலாக, ஒரு முதற் பணியாக இந்த கொடிமரம் நட பிரதிஷ்டை செய்யப்படுகிறது. இதற்கு உறுதுணையாக இருந்த சைவ சித்தாந்த சபை, ஏதோ ஒரு நாட்டில் இருக்கிறோம், நமக்கு என்ன, இந்தியாவில் என்ன நடந்ததால் என்ன என்று இல்லாமல் அந்த சைவ சித்தாந்தத்தை வந்து வளர்த்து போற்றுவதும், அங்கு அதற்கு ஆதாரமாக இருக்கக்கூடிய ஆலயங்களை எல்லாம் காப்பதும், அந்த பணிகளிலே பங்கேற்க வேண்டும் என்று அந்த உறுப்பினர்களுக்கெல்லாம் அந்த எண்ணம் இருந்திருக்கிறது. அந்த சபையை சார்ந்த அனைத்து மக்களுக்கும் அனைத்து குடும்பத்திற்கும் எல்லா இறை நலன்களையும் அங்கே மணவாளேஸ்வரர் பெருமான் அங்கே வழங்க வேண்டும் என்று அவர்களையும் வாழ்த்தி, இந்த கலந்து கொண்டு எல்லோரும் எல்லா இறை நலன்களையும் எய்த வேண்டும் என்று வேண்டிக் கொண்டு கோமல் சேகராகி நான் விடைபெறுகிறேன். வணக்கம்.